நீ சொல்றது கரெக்டு தாம்மா. உனக்கு என்ன தங்கம் புரிஞ்சது? நீ எதுக்கு சிரிக்கிற? ஆனால் ஒன்று அண்ணி, இவனுக்கு என்ன புரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நல்லா சிரிக்கிறான், பேசலாம் ஆரம்பிக்கிறான். இன்னைக்கு என்ன அத்தைன்னு கூப்பிட்டான் தெரியுமா? என்ன அனு சொல்கிற, அத்தைன்னு கூப்பிட்டானா? ஆமா அண்ணி, நிஜமாவே என்னை கூப்பிட்டான். மத்தியானம் நீங்கள் என்கிட்ட அவனை விட்டுட்டு போயிருந்தீங்கல்ல, நான் கொஞ்சம் ஒர்க் முடிச்சுட்டு அவன்கிட்ட விளையாடிட்டு இருந்தேன். அப்போ என்ன அத்தைன்னு கூப்பிட்டான் அண்ணி. பாரா டேய் முகிலு, உங்கள் அத்தையை மட்டும் அத்தைன்னு கூப்பிட்டுருக்க, என்னை என்னைக்காச்சும் அம்மான்னு கூப்பிடுறியாடா? சொல்லு தங்கம், நான் அத்தையை தான் கூப்பிடுவேன், உங்களை கூப்பிட மாட்டேன். அத்தை சொல்லு. பாத்தீங்களா பாத்தீங்களா, அத்தைன்னு கூப்பிட்டான் பாத்தீங்களா? கேட்டுச்சா இல்லையா? அட ஆமா அனு, அத்தைன்னு கூப்பிட்டானே, எனக்கு நல்லா கேட்டுச்சு. தங்கம் பாரா. ம் பரவாயில்லையே, பரவாயில்ல அனு, உன்கிட்ட நல்லா ஒட்டிக்கிட்டான். <laughs> பின்ன என்ன நீ என்னென்ன புதுசாவா பார்க்குறான்? எப்பவும் இவன் வரப்ப நான் இங்கே தான் இருக்கேன், என்னை பார்த்துட்டே தானே இருக்கேன். அத்தை என் செல்ல குட்டி, அத்தை கிட்ட ஒட்டிக்கிட்டான். ஆமாம் தானே தங்கம்? அவனுக்கு நல்லா தெரியுது பாருங்களேன்க்கா, அவன் அவன்கிட்ட தான் பேசுகிறோன்னு புரியுதாட்டிருக்கு, அதான் பதில் சொல்கிறான். ஆமாம் வசந்தி, ஏழு மாதம் ஆச்சு இல்லை, நல்லா முட்டி போடுறான். அப்புறம் என்ன பண்ணுறது, எல்லாம் அவனுக்கு புரிய தான் செய்யும். அவன்கிட்ட பேசுகிறோன்னு அவனுக்கு நல்லா தெரியும். ஆமாம் அண்ணி, அங்கே நான் மட்டும்தானே இருப்பேன். கீழே அத்தைக்கிட்ட விட்டுட்டு போனேன்னா அத்தைக்கிட்ட உட்காந்து ரொம்ப நேரம் ஏதாவது பேசிட்டு விளையாடிட்டு இருப்பான். அப்புறம் அழுவான். அப்புறம் நான் வந்து தூக்குனேன்னா கொஞ்சம் நேரம் பேசுவான், விளையாடுவான், தூங்குவான். ஆனால் இவனுக்கு கதை சொல்லி பாட்டு மட்டும் பாடி பழகிட்டோம், அதே தான் அண்ணி கேட்டுகிட்டே இருப்பான். சின்ன பிள்ளைங்கன்னா அப்படிதாம்மா ராதிகா. சரி, தம்பி என்னப்பா பண்ணுறாரு? வேலை பார்த்துட்டு இருக்காரோ? இன்னும் வேலை முடியலையா என்ன? ஆமாம் அண்ணி, ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே, ஆஃபீஸ் நேரில் போயிட்டு வந்தாலே ரொம்ப நேரம் ஆகும். வீட்டிலேருந்து வேலை பார்க்குறாருன்னா சொல்லவா வேணும்? பண்ணிட்டு இருக்கட்டும் அண்ணி, கொஞ்ச நேரம் கழிச்சு ஃப்ரீ ஆகிட்டா அவரே வருவார். டீ காஃபி எதாவது போட்டு கொடுக்கலாம்லம்மா, சாப்பிட எதாவது கொடுத்துட்டு வரலாம்ல? அதெல்லாம் கொடுத்துட்டேன் அண்ணி. சரி சரி. என்னம்மா அமைதியாகவே இருக்கீங்க, நீங்கள் எதுவுமே பேச மாட்டேன்றீங்க? நான் என்ன ராதிகா பேசுறது, அதான் நீங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்களே, நீங்கள் பேசுகிறத கேட்டுட்டு இருக்கேன், அவ்வளோதான். வாப்பா அர்ஜுன், என்னப்பா இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட போல?
ஆமா அண்ணி, இன்னைக்கு வேற ஒரு பிரான்ச்சுக்கு ஒர்க் போயிருந்தேன். அங்க கொஞ்சம் வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சு அண்ணி, அதனால தான் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். என்ன எல்லாரும் ஹாலில் உட்காந்து ஒரே பேச்சு மாநாடா போயிட்டு இருக்கு, அப்படி என்ன சீரியஸா பேசிட்டு இருக்கீங்க?
டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சும்மா எங்கள் யாருக்கும் பொழுது போல, அதனால் எல்லாரும் ஒரு அசம்பிள் போட்டுட்டோம், உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா? உங்க மாநாட்டுல என் மருமகனையும் தூங்க விடாம அவனையும் கூட உட்கார வச்சிருக்கீங்க போலயே. அவன் நல்லா கொட்ட கொட்ட முழிச்சிட்டு சிரிச்சிட்டு உட்காந்துருக்கான்.
அவன் தானடா, அவன் தூங்கிட்டாதான்டா மழையே வந்துடும். இவ்வளோ நேரம் வீடை ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சு ஒரு அலப்பறை பண்ணிட்டான் தெரியுமா? இப்போதான் அனுமடியில் போய் உட்காந்து கொஞ்ச நேரமாக தான் அமைதியாக உட்காந்துருக்கான். இவ்வளோ நேரம் போய் பாரு, உன் ரூமையே ஒரு கதிகாலம் பண்ணியிருக்கான். இருக்கிறது எல்லாத்தையும் இழுத்து போட்டு ஒரு வழி பண்ணிட்டான்.
அட என் மருமகனுக்கு இல்லாத உரிமையா?
ஆமா அனு, நீ என்ன ஒர்க் முடிச்சிட்டியா? இங்க உட்காந்துருக்க?
அது நான் ஒரு ஆஃப் டே லீவ் போட்டேங்க, அதான்.
ஓ சரி சரி.
சரிடா, நீ போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா போ.
ம் ஆமாக்கா. ஆ, அப்புறம் அண்ணி, அ, சந்தோஷ் வருவான், வந்தானா மேலே வர சொல்றீங்களா?
ஆ சரிப்பா. அனு, அதான் தம்பி வந்துட்டான்ல, நீ போய் எதாவது காஃபி எதாவது கொண்டு போய் கொடுமா. பாவம் டயர்டாக வந்திருக்கான் போல. கொஞ்ச நேரம் கழிச்சு போய் கொடுக்குறான் நீ. ஏன்னா இப்போ நான் கொண்டு போய் கொடுத்தாலும் உடனே குடிக்க மாட்டார், அது ஆறி தான் போகும். அவர் ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் அண்ணி குடிப்பார். அதனால ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு கொண்டு போய் கொடுக்குறேன். அப்படியா, சரிம்மா. என்னடி தங்கம், அத்தை சொன்னீங்களா? செல்லக்குட்டி பட்டுக்குட்டி.
டேய் என்னாச்சுடா? காலையிலே ஃபோன் பண்ணி சாயந்தரம் கிட்ட பேசணும் வாடான்னு சொன்னேன். வந்து பத்து நிமிஷம் ஆச்சு, எதுவுமே பேசாம அமைதியா இருந்தா என்ன பிரச்சனை? என்னாச்சு? ஏதா பிரச்சனையா என்ன? அது சந்தோஷ், எனக்கே தெரியலடா. டேய் அடிச்சேன்னா பாத்துக்கோ, உனக்கே தெரியாம எப்படிடா பிரச்சனை வரும்? டேய் இல்ல சந்தோஷ், எனக்கே தெரியல, ஏதோ பிரச்சனை இருக்குன்னு என் மனசு சொல்லிட்டே இருக்கு. ஆனா என்னன்னு என்னால கண்டுபிடிக்க முடியலடா. என்னடா சொல்ற? இல்லடா, நானும் ஒரு வாரமா அனுவை பார்த்துட்டே இருக்கேன். ஏதோ பிரச்சனை இருக்கு மச்சான். அவ என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன்றா. ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு. ரொம்ப பயமா இருக்கா, ரொம்ப பதட்டமா இருக்கா, எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறா, திடீர்னு அழுவுறா, திடீர்னு சம்பந்தமே இல்லாம கேள்வி கேட்கறா. எனக்கு ஒன்றும் புரியலடா. என்னடா சொல்ற? அவளுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? அதான் எனக்கும் புரியலையே. என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னா தானடா ஏதாவது ஐடியா கொடுக்க முடியும். மொட்டையா சொன்னா எனக்கு புரியல. ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் சொல்லு. என்னன்னே எனக்கே தெரியலடா. ஒரு வாரமா ஏதோ ஒரு மாதிரியாவே இருக்கா. முந்தா நாள் நம்ம எல்லாரும் செகண்ட் ஷோ போயிட்டு வந்தோம்ல, ம் அன்னைக்கு ரூம்ல வந்து பார்த்தா அவ காணோம்டா. அதனால எங்க இருக்கான்னு தெரியலையே. நானும் வீடு ஃபுல்லா தேடினேன் தெரியுமா. பார்த்தா மாடியில உட்காந்துருக்காடா, அந்த பால்கனில உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஒரு மாதிரி சோகமா உட்காந்துருந்தா. என்னடின்னு நானும் எவ்வளோ நேரமா கூப்பிட்டு பார்த்தும் ரெஸ்பான்ஸே இல்லை. அப்புறமா தான் எந்திரிச்சு ஒரு மாதிரி பதட்டமா நின்னா. என்னாச்சுன்னு கேட்டா ஒரு மாதிரியா கேள்வி கேட்டாடா. என்னை யாராச்சும் ஏதாவது சொன்னா நீங்க நம்பிடுவீங்களா? அஹ் எனக்கு எதாவது ஆயிடுமா? நான் நான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்லாம் எதேதோ புலம்புறாடா மச்சான். அப்புறம் இன்னொரு விஷயம். டேய் இருடா சொல்றேன், அனு வரான்னு நினைக்கிறேன். ம்
அண்ணா.
ஆ சொல்லுமா.
அண்ணா, உங்கள் ரெண்டு பேருக்குமே காஃபி கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் கீழே வருவீங்கன்னு வெயிட் பண்ணேன், வரல. அதான்ண்ணா சாரி, டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா மன்னிச்சிடுங்க. இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
அட டிஸ்டர்ப்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ என்ன எங்களை போய் டிஸ்டர்ப் பண்ண போற? சரிம்மா, thanks.
பரவாயில்லண்ணா. சரி, நீங்கள் ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்க, பேசுங்க, நான் வரேன்.
ம் சரிம்மா. ம் இப்போ சொல்லுடா. அதான் நான் சொன்னேன் இல்லடா. அப்புறம் இன்னொரு விஷயம், இன்னைக்கு காலையில நடந்ததுடா. அவளுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் எதுவும் வந்துகிட்டே இருந்தது. நான் ரூம்ல தான் இருந்தேன்.
ரொம்ப நேரமாக வந்துட்டே இருந்தது. நான் எடுத்து பார்க்கலான்னு தோணுச்சு. அப்புறம் எப்படி அவ அவளோட ஃபோன் நான் எடுத்து பார்க்கறது நல்லது இல்லைல்ல, அதனால நான் எடுக்கல. அதுக்கப்புறம் அவள் ரூம்க்கு எனக்கு காஃபி கொண்டு வந்தா. சரின்னு என்கிட்ட கொடுத்தாளா, அப்பவும் மெசேஜ் வந்துட்டே இருந்தது. எடுத்து பாருன்னு தான்டா சொன்னேன். அவ கை எப்படி தெரியுமா நடுங்குச்சு அந்த ஃபோன் எடுக்கிறதுக்கு. அவ முகமே மாறிடுச்சு. அப்புறம் என்கிட்ட அது இதுன்னு என்னென்னமோ சொல்லிட்டு ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கு, நான் போய் இது உடனே சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இன்னொரு ரூமுக்கு போயிட்டாடா. அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு அதிலே தெரிஞ்சதுடா மச்சான், அவ எதுவும் மறைக்கிறாடா. ரொம்ப நேரமா அப்புறம் வரவே இல்லடா. சரி ஆஃபீஸ்க்கு கிளம்பிருப்பாளா என்னன்னு தெரியலையே, டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் அந்த ரூமுக்கு போய் பார்த்தா அந்த ரூம்லயும் இல்லை. பார்த்தா பாத்ரூம்ல அழுற சவுண்டு கேட்டுதுடா. ரொம்ப நேரம்டா, கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும். அழுற சவுண்டு நல்லா கேட்டுட்டே இருந்தது. ஏதோ சொல்லி சொல்லி அழுதுட்டு இருந்தாடா. இது நான் இல்லை, என் மேல எந்த தப்புமே இல்லை, ஏன் என்னை இவ்வளோ டார்ச்சர் பண்றான் அப்படி இப்படின்னு சொல்லி அழுதாடா. எனக்கு ஒண்ணுமே புரியலடா மச்சான், என்னடா பிரச்சனையா இருக்கும். அப்புறம் வெளியே வந்து நின்னா ஏண்டி என்னன்னு கேட்டா அப்பா என்கிட்ட என்ன தெரியுமா சொல்றா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு லைட்டாக வயிறு வலி, நான் எனக்கு ஆஃபீஸ் வரலன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் வரலன்னு சொல்லிட்டான். என்னவாடா இருக்கும், அவ ஏதோ மறைக்கிறாடா, எனக்கு அது நல்லா தெரியுது, ஏதோ பெரிய பிரச்சனைனும் தெரியுது, ஏதோ சொன்னா தானே நான் என்ன பண்றதுன்னு தெரியல. நானும் அவளை திட்டி கேட்டு பார்த்துட்டேன், பாசமா கேட்டு பார்த்துட்டேன், எப்படி இருந்தாலும் சொல்ல மாட்டேன்றா. என்னடா என்னென்னமோ சொல்ற, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா யாராச்சும் அவளை மிரட்டிட்டு இருப்பாங்களோ? பாத்தியா, நான் சொன்னதை வச்சே உனக்கு இப்படி தானே தோணுது, எனக்கும் அப்படி தானே தோணுது. இன்னைக்கு காலையில நான் கிளம்புறப்ப பார்த்து பத்திரமா போங்க, ஹெல்மெட் போட்டு போங்க, மெதுவா வண்டி ஓட்டிட்டு போங்க, போய் ரீச் ஆனதுக்கப்புறம் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்றாடா. இதுக்கு முன்னாடி அனு இந்த மாதிரிலாம் இவ்வளோ பதட்டமா இவ்வளோ பயப்பட்டு என்கிட்ட பேசினதே கிடையாது. எனக்கு நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியுதுடா மச்சான், யாராச்சும் ஏதோ மிரட்டுறாங்களோன்னு தோணுது. ம் நீ சொல்றதெல்லாம் வச்சு கேட்டா எனக்கும் அப்படிதான்டா தோணுது. ரொம்ப பயப்படுறான்னு வேற சொல்ற, ஏதாச்சும் சொல்லி மிரட்டுறாங்களோ? ஆனா யார் போய் அனுக்கு என்ன இப்படி பண்ண போறாங்க? அனுக்கு யாருடா அந்த மாதிரிலாம் மிரட்ட போறாங்க? எனக்கு தெரிஞ்சு அவளுக்கு ஆஃபீஸ்லலாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படி இருந்திருந்தா பிரியாக்கு அந்த விஷயம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பிரியாவும் அவளும் தானே சேர்ந்து தானே ஒர்க் பண்றாங்க. பிரியாவும் என்கிட்ட எதுவுமே சொன்னதில்லை. ம் வேற என்னவா இருக்கும்னு ஒன்றும் புரியலையேடா. அதான்டா எனக்கே ஒரே குழப்பமா இருக்கு. நானும் என்னென்னமோ திங்க் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. ம் இப்படியே போச்சுன்னா அவ ஃபோன் எடுத்து பார்த்துடலான் இருக்கேன்டா. ஆஃபீஸ்க்கே போனாலும் என்னால் ஒர்க்கில் கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியலடா. இவளுக்கு என்ன பிரச்சனையா இருக்கும்னு என் மைண்டு ஃபுல்லாக இதே தான் ஓடிட்டு இருக்கு. ம் என்னால் புரிஞ்சுக்க முடியுதுடா மச்சான். கண்டிப்பா யாரோ அவளை மிரட்டுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதான் இவ்வளோ பயந்து போயிருக்காளோ. ம் ஒருவேளை உன்னை ஏதாச்சும் பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்களோ, அதான் உன்கிட்ட கூட எதுவுமே சொல்லாம மறைக்கிறான்னு நினைக்கிறேன்டா. அப்படிதான்டா எனக்கும் தோணுது. ஒன்று பண்ணலாம், நான் பிரியா கிட்ட இதை பத்தி கேட்டு பார்க்குறேன் சரியா? பிரியாக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா என்கிட்ட சொல்லாம மறைக்க மாட்டா. அப்படியும் அவளுக்கும் தெரியலன்னா பிரியாக்கு கூட தெரியாம இவ எதையோ பண்றா.
ஒன்று பண்ணு, அவ மொபைல் எடுத்து செக் பண்ணி பாரு. பார்க்கலாம்டா, ஆனா தப்பு இல்லை. அவ பெர்மிஷன் இல்லாம அவ ஃபோன் எடுத்து பார்க்கறதுக்கு எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு. அதான். லூசாடா நீ, அவ உன்னோட ஒய்ஃப், உனக்கே தெரியுது அவ ஏதோ பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கான்னு. பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறவளை காப்பாத்துறதுக்காக ஃபோன் எடுத்து பார்க்கறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. அது இல்லாம அவனோட ஒய்ஃப், அவ ஃபோனை நீ யூஸ் பண்றதுல தப்பும் கிடையாது, புரியுதா? எடுத்து பாரு, கண்டிப்பா சொல்றேன், ஏதோ பிரச்சனை இருக்கு. நீ ஃபோன் எடுத்து முதல்ல செக் பண்ணி பாரு. ம் எனக்கு ஒன்று மட்டும் தான்டா மச்சான் புரியல, அவ எதுக்கு பயப்படணும்? சரி, உனக்கு ஏதோ பிரச்சனை ஆகும்னு பயப்படுறான்னு கூட வச்சுக்கலாம். ஆனா அரவிந்த் இருக்கான்ல, அரவிந்தே ஒரு இன்ஸ்பெக்டர் தானே, அவன்கிட்ட சொன்னா அவன் ஈஸியா இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடுவான். அவன்கிட்டயாச்சும் சொல்லலாம்ல, இவ ஏன் பயப்படுறா? ஆமா இல்லடா, அரவிந்த் இருக்கான். ம் நான் அதையே மறந்துட்டேன்டா. சரி, நீ சொன்ன மாதிரி அவ ஃபோன் எடுத்து பார்த்துட்டு ஏதாச்சும் ப்ராப்ளம்னா அரவிந்த் கிட்ட சொல்லி சால்வ் பண்ண சொல்லலான் இருக்கேன். ம் அது பண்ணு முதல்ல. ஆனா ஒன்று சொல்றேன்டா, உனக்கு கோவம் நிறைய வரும். ஒருவேளை அதுல ஏதாச்சும் தப்பா இந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்ததுன்னு வையே, உடனே கோவப்பட்டு ஏதாச்சும் பண்ணிடாத. நிதானமா யோசிச்சு முடிவு பண்ணணும், சரியா? இதை கண்டிப்பா நீ அரவிந்த் கிட்ட மட்டும்தான் கொண்டு போகணும். சரிடா. உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்லம்மா? உங்களுக்கு ஓகே தானே?
எனக்கு என்னப்பா பிரச்சனை? கல்யாணம் பண்ணி வாழ போகிறவன் நீ, உனக்கு பிடிச்ச பொண்ணாக பார்த்து நீ க கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற, அவ்வளோதானே? அந்த பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிற, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா. அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்மா. நான் நீங்கள் எப்படி இது ஒத்துப்பீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அர்ஜுனோட ஃப்ரெண்டுன்னு சொன்னனால நீங்கள் ஒத்துப்பீங்களா என்னன்னு தெரியாம தாம்மா இருந்தேன். இப்போதாம்மா நிம்மதியாக இருக்கு.
அரவிந்து, நீ எங்களுக்கு ஒரே பையன்ப்பா. உன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கும்னு உனக்கே தெரியும். நீ ஆசைப்பட்டதை எதையும் இதுவரையும் நாங்கள் செய்யாமல் இருந்ததே இல்லை. சின்ன சின்ன விஷயத்துக்கே நீ ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சவங்க உன் கல்யாண விஷயத்துலையா உன் ஆசைக்கு எதிராக இருப்போம்? நீ ஆசைப்பட்ட பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கோப்பா. அப்போ தான் நீ லைஃப்பில் சந்தோஷமாக இருக்க முடியும். எங்களுக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பாவும் எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டார். அப்படி ஒருவேளை அப்பா ஏதாவது பிரச்சனை பண்ணுற மாதிரி இருந்தால் நான் சமாளிச்சுக்கிறேன். ம்
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. நான் உங்கள் எல்லார்கிட்டையும் பேசிட்டு தாம்மா அர்ஜுன் கிட்ட பேசணும்னு நினச்சேன். அப்போ நான் அர்ஜுன் கிட்ட பேசிடுவேன்.
சரிப்பா. அந்த பொண்ணுக்கு மனப்பூர்வமாக விருப்பம் தானேப்பா?
ஆமாம்மா.
சரி, அப்போ அந்த பொண்ணும் அவங்க வீட்டில் எல்லார்கிட்டையும் பேச சொல்லு. எல்லாரும் விஷயம் செஞ்சு ஓகேன்னு சொன்னாங்கன்னா சீக்கிரமா <laughs> கல்யாணம் பண்ணிடலாம், சரியா?
சரிங்கம்மா. சரிங்கம்மா, பாய். ம்
ஒன்றும் இல்லை, சும்மாதான். என்ன பண்ணுறீங்க? அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தீங்களோ?
ம் ஆமாம் மேடம், எங்கள் அம்மா கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா எனக்கு அழகாக ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்களாமா, அதான் சீக்கிரமாக வர சொன்னாங்க கல்யாணம் பேசி முடிவு பண்ணுறதுக்கு.
என்ன சொல்றீங்க அரவிந்த்?
ஆமாம் ஐஷு, எனக்கு தான் பொண்ணு பார்க்குறாங்கன்னு உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. அதான் ஒரு பொண்ணோட ஜாதகம் நல்லா செட் ஆயிருக்கான், பொண்ணும் அழகாக இருக்காளாமா, மகாலட்சுமி மாதிரி இருக்காளாம். அதான் அம்மா வந்து உடனே பேசி முடிச்சிடலாம், இந்த வாரமே வீட்டுக்கு வாப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொல்றது, அம்மா பேச்ச மீற முடியுமா? அதான் ஓகே சொல்லிட்டேன்.
அப்போ என்கிட்ட வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்க போறேன்லாம் நீங்க தானே சொன்னீங்க, இப்போ என்ன இப்படி பேசுறீங்க?
என்னம்மா இது, அது அப்ப சும்மா சொன்னேன். அதுக்காக எங்க அம்மா ஆசையை போய் நிராசையாக்க முடியுமா? அவங்க ஆசைப்படுறது நடக்கணும்ல. அதான் இப்போ எங்க அம்மா கிட்ட நீங்க பார்த்த பொண்ணையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். இதுல என்ன இருக்கு?
அப்போ என்கிட்ட வந்து எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னீங்க?
ஏய் என்னடி அழுவுற? நான் சும்மா சொன்னேன். ஐஷு அழாத,
இல்ல, நீங்க என்கிட்ட போய் சொல்றீங்க. உங்க அம்மா கிட்ட இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க ஓகே சொல்லிட்டீங்க தானே?
ஐஷு அழாத ஐஷு, சாரிடி, நான் சும்மா விளையாடின உன்கிட்ட. அம்மா என்கிட்ட அதான் சொன்னாங்க. ஆனால் நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு எல்லா விஷயத்தையும் அம்மா கிட்ட சொல்லிட்டேன். அம்மாவும் நம்ம கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க. நான் அதை உன்கிட்ட சர்ப்ரைஸாக சொல்லலான்றதுக்காக சும்மா விளையாடினா இப்படி சீரியஸாக எழுத அழுதுட்டு இருக்கேன். அழாத ஐஷு, சாரி.
என்ன சொல்றீங்க?
ஆமாடி, உண்மையாவே அம்மா நம்ம கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க.
அப்புறம் எதுக்கு விளையாடுனீங்க?
சும்மா இப்படி சொன்னா நீ என்ன பண்ணுவேன்னு பார்க்கலான்னு சும்மா தான் விளையாடினேன். நீ என்னன்னா சீரியஸா அழுதுட்டு இருக்க?
இன்னொரு முறை இந்த மாதிரி விளையாடுனீங்க அப்புறம் பாருங்க.
ஏன் ஐஷு, என்ன உண்மையாவே உனக்கு அவ்வளோ பிடிக்குமா என்ன? என் மேல லவ்வெல்லாம் இன்னும் வரல. நீங்க கல்யாணம் பண்ணிக்க ஓகேனா எனக்கும் ஓகே தான்னு தானே சொன்னேன். இப்போ எதுக்கு அழுத?
அது அப்போ அப்படிதான் சொன்னேன். ஆனால் எனக்கே தெரியல, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான்.
நான் வேர் வேறாய் அடவேத்தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணேனே பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன்.
இங்க பாரு ஐஷு, நான் உங்ககிட்ட சும்மா தான் விளையாடினேன். நான் ஒரு பொண்ணுக்கு நம்பிக்கையை கொடுத்துட்டு அந்த பொண்ணை ஏமாத்துற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. நான் எப்போவோ முடிவு பண்ணிட்டேன், இந்த லைஃப்ல எனக்கு நீ தான் பொண்டாட்டி. உண்மையா என் மனசார ஆசைப்பட்டு தாண்டி உனக்கு ப்ரப்போஸ் பண்ணேன். எனக்கு நீ லைஃப் பார்ட்னராக வந்தா என் லைஃப் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் ப்ரப்போஸ் பண்ணேன். புரியுதா? நான் சும்மா தான் விளையாடினேன். சீரியஸாக எடுத்துட்டு அழக்கூடாது. ம்,
ம்
நாளைக்கே நான் அர்ஜுன் கிட்ட நம்ம லவ் மேட்ரு பற்றி பேச போகிறேன். சீக்கிரமாக உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், சரியா?
ஓகே அரவிந்த்.
எனக்கு எப்பவும் நீ தான் Aishu. I love you so much. ம், இப்போதான் என் ஐஷு பார்க்கவே அழகாக இருக்கான். எப்பவும் சிரிச்சிட்டே இருக்கணும்ல.
ஆமாம், உங்களுக்கு இப்படிலாம் பேச தெரியுமா என்ன?
ஏய் என்னடி என்னை பார்த்து இப்படிலாம் சொல்கிற? அதெல்லாம் எனக்கு தெரியும்.
தெரிஞ்சா ஓகே தான்.
நீ என்னை கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்கு. அப்புறம் இந்த அரவிந்த் யாருன்னு காட்டுனா நீ தாங்க மாட்ட, பார்த்துக்கோ.
காமெடி பண்ணாதீங்க அரவிந்த்.
எப்படியாச்சும் அனுவோட ஃபோன் எடுத்து பார்த்துடணும். எப்படி பார்க்கறது? அவ எதை நினச்சிப்பாளோ? அவ இல்லாத டைம் தான் பார்க்கணும். என்ன பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேன்றா. நானும் எத்தனை முறை கேட்டு பார்த்துட்டேன். வாயை திறந்து ஏதாவது சொல்லலாம்ல. என் மைண்டும் ஃபுல் அப்செட் தான்.
இவர் ஏன் இங்கே வந்து நிற்கிறாருன்னு தெரியலையே. ம், மாமா மாமா.
ம் சொல்லு அனு.
இல்லை, இங்கே என்ன பண்ணுறீங்க? தூக்கம் வரல?
அது தூக்கம் வரல அனு, அதான் கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஆம், நீ போய் தூங்கு போ.
அப்படியா? ஏதா பிரச்சனையா என்ன?
ஹம், எனக்கு என்ன அனு பிரச்சனை இருக்க போகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன். நீ போய் படு.
என்னாச்சு இவருக்கு? ஏன் ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு? இல்லை, நீங்கள் சாப்பிட்றப்பையும் நான் கவனித்தேன், சரியாகவே நீங்கள் சாப்பிடலையே. ரெண்டே சப்பாத்தி தான் சாப்பிட்டீங்க. யூஸ்வலாக நீங்கள் இன்னும் ரெண்டு மூணு சேர்ந்து தானே சாப்பிடுவீங்க. அதான்.
அது எனக்கு பசிக்கவே இல்லை அனு, அதான் சாப்பிட முடியல.
அது எப்படி பசிக்காமல் இருக்கும்? நீங்கள் வந்ததுலேருந்து எதுவும் சாப்பிடவே இல்லையே. சந்தோஷ் அண்ணா வந்திருந்தப்ப காஃபி மட்டும்தான் கொடுத்தேன், அது மட்டும்தான் குடிச்சிங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வேறு எதுவுமே சாப்பிடல. எட்டு மணி ஆகிறப்பையும் பசிக்கலன்னா எப்படி?
நான் தான் பசிக்கலன்னு சொல்லிட்டேன்ல அனு, சாப்பிட்டே முடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஏன் சாப்பிடலன்னு கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்லட்டும்? எனக்கு டயர்டாக இருக்கு, மைண்டே ஃபுல்லாக அப்செட்டில் இருக்கு. தயவு செஞ்சு போய் தூங்குறியா? அப்புறம் நான் எதாவது திட்டிட்டேன்னா பிரச்சனையாயிடும். போய் தூங்கு போ.
இல்லை மாமா, மழை வர மாதிரி இருக்கு. நீங்களும் வாங்களேன், போய் தூங்கலாம். எனக்கு தூக்கம் வருது, வாங்க.
நான் தான் சொல்லிட்டேன்ல அனு, தூக்கம் வந்தா போய் தூங்குன்னு. சும்மா என்னை கூப்பிட்டுட்டே இருக்கேன். ஒரு டைம் சொன்னா கேட்க மாட்டியா? என்னை கோவப்படுத்தாத அனு.
சரிங்க, சாரிங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா மன்னிச்சிடுங்க.
சோ அனு, ஏன்டி இப்படி பண்ற? இப்படி குழந்தை மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து பேசினா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. உன்கிட்ட கோவப்பட முடியுதா என்னால? எதுக்கு இப்ப வேஸ்டா சாரிலாம் கேட்குற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போய் தூங்கு போ.
ம், எனக்கு புரியுது மாமா, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல, அதான் இப்படி என்கிட்ட பேசுகிறீங்க. பரவாயில்ல மாமா, உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது. எல்லா பிரச்சனையும் ஒரு நாள் முடிவுக்கு வரும். என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் உங்ககிட்ட எதுவும் சொல்ல முடியல. சாரி.
என்ன?
ஒன்றும் இல்லை.